Hi friends, welcome back to our channel. So இந்த சீக்ரெட் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா இனிமேல் நீங்கள் குங்குமம் கடையிலே வாங்க மாட்டீங்க. நம்ம பூஜை பாத்திரங்களுக்கு, சாமி படங்களுக்கு, நம்ம நெற்றியிலும் வைத்து கொள்ளக்கூடிய ரொம்பவே மங்களகரம் வாய்ந்த இந்த குங்குமத்தை நம்ம கடையில் வாங்குறதை காட்டிலும் நம்ம வீட்டிலேயே ரொம்பவே தெய்வீக மனத்தோட ரொம்பவே சிம்பிளாக ஒரு 2 நிமிஷத்தில் நம்ம செஞ்சிடலாம்னு சொன்னால் உங்களால் நம்பவே முடியாது. ஸோ கண்டிப்பாக உண்மையிலே பார்த்தீங்கன்னா ஒரு 2 நிமிஷம் இருந்தாவே போதும், நம்ம இந்த குங்குமத்தை ப்ரிப்பேர் பண்ணிடலாம். ஸோ அது எப்படி பண்ணலாம் அப்படின்றத நம்ம வீடியோவில் போய் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அண்ட் ஆப்ஷன் ஓகே பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு உடனுக்குடன் வரும். நீங்களும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ளலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போய் மங்களகரமான குங்குமம் எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துட்டு பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நெக்ஸ்ட் நம்ம வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி ரொம்பவே சிம்பிளாக நம்ம வீட்டில் பயன்படுத்தக்கூடிய மஞ்சள் எடுத்திருக்கோம். மஞ்சள் உங்களுக்கு எந்த அளவுக்கு குங்குமம் தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் மஞ்சள் எடுத்துக்கோங்க. இதை நம்ம ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ இதோடு நம்ம ஒரு பிஞ்ச் அளவு, அதிகமான அளவு சேர்க்கக்கூடாது, சுண்ணாம்பு. நம்ம பெரியவங்களாம் இந்த வெத்திலை பாக்கு போடுறதுக்காக யூஸ் பண்ணுவாங்க இல்லைங்களா, அந்த சுண்ணாம்பு, கீ, நெய் வந்து ஒரு 1/4 ஸ்பூன், ஒரு 3 சொட்டு போல் சேர்த்துக்கோங்க. அதிகமான அளவு சேர்க்க வேண்டியதில்லை. இந்த ஸ்பூனால் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறோம். லெமன் ஜூஸும் பார்த்திங்கன்னா ஒரு 3 ட்ராப்ஸ் சேர்த்திங்கன்னா போதும். அதிகமான அளவு சேர்க்க வேண்டியதில்லை. அரை லெமன் நம்ம எடுத்துக்கோம், அதில் ஒரு 3 ட்ராப்ஸ் பிழிஞ்சால் போதும். இப்போ இதோட நம்ம ரோஸ் வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ஒரு 1/4 மூடி அளவுக்கு சேர்க்குறோம். நீங்கள் ஸ்பூன் அளவால் சேர்த்திங்கன்னா ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ ரோஸ் வாட்டரும் சேர்த்துட்டு இதோட நம்ம சேர்க்கக்கூடிய இன்னொரு பொருள் அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம். பச்சை கற்பூரம் ரொம்பவே வந்து தெய்வீக மனத்தோடு இதையும் சேர்த்து நம்ம குங்குமம் செய்யும்போது அந்த குங்குமத்தோட ஸ்மெல்லே பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு தெய்வீக மனமாக இருக்கும். இப்போ பாருங்கள், சேர்த்து நல்லா நம்ம ஃபைன் பவுடரை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இதை நம்ம ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு ஒரு 2 டேஸ் நல்லா அப்படியே காய விட்டுடுங்க. நார்மலான வெயில்லையோ இல்லை நீங்கள் வெயிலில் கூட காய வச்சுக்கலாம். வெயில் இல்லைனா கூட பரவாயில்ல, நீங்கள் நிழல்லே கூட உலர்த்தி எடுத்துக்கலாம். வெயில் இல்லாதவங்க எப்படி காய வைக்கிறது அப்படின்ற யோசனையே வேண்டாம். ஸோ இப்போ நம்ம பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நல்லா வந்து ஒரு 2 டேஸ்க்கு நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. 2 டேஸ் கழித்து பார்க்கலாம் பாருங்கள், அந்த குங்குமத்தோட கலர் எவ்வளோ சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். நீங்கள் அதிகமான அளவு சுண்ணாம்பு மட்டும் ஆட் பண்ணிடக்கூடாது, அந்த கலர் வந்து மாறிடும். நம்ம கரெக்டான அளவு சேர்க்கும் போது தான் நமக்கு இந்த மெரூன் கலரில் வந்து குங்குமம் கிடைக்கும். உங்களுக்கு ரெட் கலரில் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த சுண்ணாம்போட அளவை இன்னமும் கொஞ்சம் நீங்கள் குறைச்சிக்கலாம். பாருங்கள், நல்லா எவ்வளோ சூப்பராக வந்து குங்குமம் ரெடி ஆகிடுச்சு. நல்லா வந்து ஃப்ளேவரும் பார்த்திங்கன்னா நம்ம பச்சை கற்பூரம் ரோஸ் வாட்டர்லாம் ஆட் பண்ணியிருக்கிறதுனால அந்த ஃப்ளேவர் வாசனையும் வந்து சூப்பராக இருக்குது. நீங்கள் குங்குமம் கடையில் வாங்குறத விட வீட்டிலே இந்த மாதிரி ஒரு 2 மினிட்ஸில் ப்ரிப்பேர் பண்ணி உங்கள் வீட்டில் பூஜை அறையிலும் சுவாமி சிலைகளுக்கு சுவாமி படங்களுக்கும் வச்சு பாருங்கள். உங்கள் பூஜை அறையில் வரக்கூடிய அந்த ஸ்மெல் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு தெய்வீக மனமாக இருக்கும். இந்த பச்சை கற்பூரம் சேர்க்கும்போது அந்த பச்சை கற்பூரம் வந்து ஒரு பாசிட்டிவ் வைப்ஸை வந்து நமக்கு கொடுக்கக்கூடியது, நல்ல வந்து பண வரவை கொடுக்கக்கூடியது பச்சை கற்பூரம். நம்ம கடையில் வாங்கும்போது இந்த மாதிரி ஃப்ளேவரை நமக்கு கட்டாயமாக கிடைக்கவே கிடைக்காது. இது அதிக டைமும் எடுக்காது. நம்ம ஒரு 2 மினிட்ஸ்லேயே நம்ம குங்குமம் ப்ரிப்பேர் பண்ணிடலாம். நம்ம நெற்றியிலையும் வைக்கும்போது நல்லா வந்து நமக்குள்ளேயும் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி நிறைஞ்சிருக்கும்.
அளவுகள் மட்டும் நீங்கள் கரெக்டாக சேர்க்கணும். நம்ம இன்றைக்கி சேர்த்த அளவுக்கு பார்த்திங்கன்னா இந்த நம்ம அது கூட சேர்த்த பொருட்களெல்லாம் கரெக்டான அளவாக இருக்கும். நீங்கள் மஞ்சளோட அளவு எந்த அளவுக்கு எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி கூடவோ குறைக்கவோ செஞ்சுக்கலாம். சேர்க்கக்கூடிய பொருளோட அளவு நீங்கள் மாறிடுச்சுன்னா குங்குமத்தோட கலர் நமக்கு பர்ஃபெக்டாக கிடைக்காது. அதனால் பார்த்து கரெக்டாக செஞ்சிங்கன்னா ஒரு 2 நிமிஷத்தில் நம்ம வீட்டிலேயே குங்குமம் செஞ்சிடலாம். உங்கள் வீட்டில் வரவங்களுக்கு நீங்கள் இந்த குங்குமம் கொடுத்தீங்கன்னா அவ்வளோ வாசனையாக இருக்குதுன்னு கேட்பாங்க. எந்த கடையில் வாங்குனீங்க அப்படின்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு அந்த வாசனை வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். எல்லாருக்குமே வந்து நல்ல ஒரு மனத்தை கொடுக்கக்கூடியது. நம்ம நெற்றியிலையும் வச்சுக்கும் போது நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி நிறைஞ்சிருக்கும். அந்த டேவே நமக்கு ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான டேவாக இருக்கும். ரொம்பவே சிம்பிளாக 2 நிமிஷத்தில் அதிகம் செலவுகளே இல்லாமல் நம்ம குங்குமம் வந்து வீட்டிலேயே செஞ்சிடலாம். ஸோ கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்தீங்கன்னா இனிமேல் நீங்கள் குங்குமம் கடையிலே வாங்க மாட்டீங்க. செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்தது அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சினா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இன்னொரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸோடு உங்களை சந்திக்கிறேன். Okay friends, thank you.